ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. 98வது abhirami andhadhi பாடல்ல abirami பட்டர் என்ன சொல்ல போறாருன்னு அனுபவிக்க போறோம். 97வது பாடல்ல சாதித்த புண்ணியர் அப்படின்னு சொல்லி 12 பேரோட இதை பற்றி சொன்னவர் மட்டுமில்லை, சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே அப்படின்னு எத்தனையோ பேர் இருக்கான்னு நம்ம அனுபவித்தோம். லலிதா சஹஸ்ரநாமத்துலேருந்து நாமங்களெல்லாம் சொல்லி யாரெல்லாம் அம்பாளை சோஸ்திரம் பண்ணியிருக்கா, அப்போ அடியவர்கள் எப்பேற்பட்டவர்கள், அவர்களுக்கு என்னென்ன இதெல்லாம் கிடக்கக்கூடியது, யாரெல்லாம் போற்றான்னு சொல்லுவேன். நம்ம இறை வழிபாடு பக்தி அப்படின்னு எதுக்காண்டி பக்தி பண்ணணும்? நம்ம இங்கேயும் சரி அங்கேயும் சரி, இகத்திலும் சரி பரத்திலும் சரி சுகமாக வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்வார். நம்ம அனுபவிச்சிருக்கோம். இசைப்பயில் சடாட்சரமதாலே இகபர சௌக்கியம் இகபர சௌபாக்கியம் அருள்வாயேன்னு அருணகிரியார் பழனிமலை திருப்புகழில் பார்த்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்றார். ஷடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயேன்னு. அப்போ இந்த பக்தி பண்ணி இது மூலமாக நமக்கு இங்கே மட்டும் நல்ல இது இல்லை, அங்கேயும் நல்ல கதி கிடைக்கும் அப்படிங்கிறார். இங்கே என்ன வாழறதுக்கு என்ன வேணும்? செல்வம் இல்லை அறிவு, பதவி, பலம், இதெல்லாம் இந்த உலகத்தில் இருந்தால் அது நல்ல பயனளிக்கும். ஆனால் இந்த பக்தியினால இந்த உலக வாழ்க்கையை இனிமையாக கழிவது மட்டுமில்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொன்ன அந்த உலக வாழ்க்கை அதையும் இனிதாக ஆக்கக்கூடியதாக இந்த பக்தி செய்யும் அப்படின்னு சொல்றார். அப்போ பக்தி மார்க்கம் அப்படின்னு எதுக்காண்டினா நம்மளை பண்புடையவனாக ஆக்கும். எதுக்காண்டி பண்புடையவனை நம்மளால வழி தவறியே போக முடியாது. நீதிக்கு புறம்பா ஒரு செயல் செய்யணுமா நம்ம மனசு அதுக்கு கேட்காது. எதற்குமே குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கிறதுக்கோ, அதனால எந்த இதுனாலும் பக்தி பண்ணணும். சரி, இல்லறத்துல இருக்கோமே பக்தி பண்ண முடியுமா அப்படின்னா, இல்லறத்துல இருப்பது பக்திக்கு ஒரு தடையே இல்லை. காடே திரிந்தென்ன காற்றே புசித்தென்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன உள் அன்பில்லாதவர் ஓங்குவிண்ணோர் நாடே இடை மருதீசர்க்கு மெய்யன்பர் நாரியற்பால் வீடே இருப்பினும் மெஞ்ஞான வீட்டு இன்பம் மேவு வரைன்னு பட்டினத்தார் சொன்னார். அப்ப இல்லறத்துல இருந்தாலும் நம்மளால நிச்சயமாக பக்தி பண்ணி இந்த நல்ல நிலையை அடைய முடியும். இப்போ மனைவிங்கிறது இருந்தால்தான் ஒரு வீடு. இல்லம் அப்படின்னா இல்லாள், இல்லத்தில் இருப்பவள்னு சொல்கிறோம். அதனால் அந்த இல்லறம் பூண்டவனுக்கு மனைவி தான் ஆத்மா அப்படிங்கிறார் வசிஷ்டர் சொல்றார். இல்லறம் பூண்டவனுக்கு மனைவியே ஆத்மாவாகிறாள்னு. ஆத்மாகி தாரா சர்வேஷாம் தார சங்கிரக வர்த்தினாம் வால்மீகி ராமாயணத்தில் அயோத்திய காண்டத்தில் சொல்லியிருக்கார். அப்போ மனைவியும் கணவனும் உடலாலும் உள்ளத்தாலும் ஒன்றுபட்டு வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை. நம்ம இதில் சொல்லியிருப்போம், ஔவையார் காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம்னு ஔவையார் சொல்கிற மாதிரி, அம்மாவும் அப்பனுமாக அம்பாளும் சுவாமியுமாக வாழ்ந்து காட்டி நம்மை எப்படி வாழச் செய்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நமக்கு abirami பட்டர் அழகாக எடுத்து சொல்ல போகிறார். நாம் அதை அனுபவிக்கலாம். தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரருக்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? மெய்வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா மடப்பூங்குயிலே. பொய்மை நிறைந்த உள்ளத்துக்குள்ள abirami புகவே மாட்டாள் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரருக்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? பொய் மெய்வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே. தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர் அம்பாளோட திருவடியை மெல்ல வருடி பண்றாராம். அது எதனால அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்க போறோம் இந்த பாடல்ல. சரி, அப்படி அவர் வருடினாரே, அப்போ அவர் கையில ஒரு தீ வச்சுட்டு இருக்காரே, அது அம்பாளுக்கு சுடலையா? இல்லை தலையில கங்கையை வச்சுட்டு இருந்தாரே, அது ஒன்றும் செய்யலையா? அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னா நாம் அதுக்கு விளக்கத்தை இப்போ அனுபவிக்க போகிறோம். அம்பாள் பொய் வந்த நெஞ்சில புகவே விரும்ப மாட்டா, மெய் கொண்ட குடிகொண்ட அன்பர்கள் உள்ளத்தில் வசிக்கக்கூடியவள்னு சொல்றார். தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரருக்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? அம்பாளும் சுவாமியும் ஒற்றுமையாக மாறுபாடு இல்லாமல் பிரியாது இருந்து வாழறாளாம்.
இதற்கு ஒரு ஒற்று ஓமை எதுவுமே சொல்ல முடியாது. அதை ஒற்றுமைங்கிறதுனா ஐந்து, அதான் சொல்லுவா, ஒரு இதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு குச்சினா ஈஸியாக ஒடிச்சிடலாம், 10 குச்சி சேர்ந்தா ஒடிக்கிறது கஷ்டமா இல்லையா? அப்போ ஒற்றுமை இணைந்து எல்லாவற்றிலும் இந்த ஒற்றுமையோடு இருக்கும்போது உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு போல வாழ வேண்டும்ங்கிற ஒற்றுமையோட. உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு அப்படின்னு திருக்குறள்ல சொன்னவர். ஒத்துப்போகாத வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா இறந்து போன பிணத்துக்கு சமானமாக அதோடு வாழ்வது போல சொல்றார். உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று அப்படின்னார். கணவன் மனைவி வேறுபட்டு வாழ்கின்ற வாழ்க்கை இறந்து போன இரு பிணங்கள் வாழும் வாழ்க்கைக்கு ஒப்பாகும்னு சொல்றார். அப்போ தெய்வீகமா ஒற்றுமையோட வாழணும் அப்படிங்கிற. பட்டினத்தடிகர் தன்னோட தாயின் உடலுக்கு தீ வைக்கும்போது தாயோட கருணையை நினைந்து பாடுறாராம். வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலும் வைத்தென்னை காதலித்து அப்படின்னா காதலித்து அன்பு செய்து குழந்தையாக என்னை அப்படியே இது பண்றியே அப்படின்ட்டுலாம் சொல்றார். அப்போ காதல் அப்படிங்கும்போது கைலையில சேக்கிழார் பெருமாள் சுந்தரர் கைலையில அம்பிகையோடு சேடியர் கமலினி அனிந்திதியை கண்ணுற்றதை கூறும்போது போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் நன்னினார்னு சொல்லுவார். அப்போ சுந்தரர் காதலித்ததுனால தென்திசை பெருமை பெற்ற பெரிய புராணம் கிடைச்சது. மணிவாசகர் அரசாங்க படத்தை வச்சுட்டு குதிரை வாங்க போனவர் கோவில் இது பண்ணி திருவாசகம் தந்தார். ஞானசம்பந்த பெருமாள் அப்பாவை காணாமல் அழுதும்போது அம்மா வந்து பால் கொடுத்து நம்மளுக்கு தேவாரம் கிடைச்சது. அதனால காதல் அப்படிங்கும்போது கண்ணால் காணாது இருக்கும்போது அதை நினைந்து உண்ண நினைப்பது காதல் அப்படிங்கிறது. கண்ணால் கண்டபோது உண்ண நினைப்பது காமம். ரெண்டிற்கும் வித்தியாசம். முடிவடையாதது காதல்னு சொல்றார். அதனால தான் கண்ணோடு கண்ணினை நோக்குக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லைன்னு வள்ளுவர் கூட இன்பத்துப்பாலில் சொல்றார் குறிப்பறிதல் இதில். இப்போ இல்லறத்தில் ஈடுபடுதல் கற்பொழுக்கம் அப்படிங்கும்போது ராதையும் கண்ணனும் என்ன பண்ணுறான்னா கள ஒழுக்கத்தில் ஈடுபட்டு அதிகாலை நேரத்தில் கல்யாணம் பண்ணிட்டா அப்படி ஆதித்ய உதயமாகும் முன்பு கொண்ட திருமணம் தான் ராதா கல்யாணம்னு சொல்கிறார். பசுமைப்பவனின் திருமணம் விடியின் முன் நடந்த காந்தர்வ விவாகம்னு சொல்லுவா தெலுங்குல சொல்லும் போது.
அப்போது இப்படி இலக்கண இலக்கியங்களெல்லாம் சொல்லப்படும் இந்த காதல் அப்படிங்கிறது என்னதுன்னா கற்பொழுக்க காலம் அப்படின்னு சொல்ற. கணவனும் மனைவியுமாக அன்பின் காரணத்தால் வாழ்வது அப்படிங்கிற. உப்பமைந்திற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள உடல்னா பட்டினி கிடந்த பிறகு சாப்பிடக்கூடிய உணவு அதிக சுவை. அதை மாதிரி ஊடலுக்கு பின்னால் வரும் கூடல் வந்து ரொம்ப இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு பத்ராச்சல ராமதாசர் தானிஷாவிட்ட பட்ட கடனுக்காண்டி 12 ஆண்டு கடும் தண்டனை அனுபவிச்சார். ராமன் அவருக்கு அருள் பண்ணலை. இறுதியில் என்ன பண்ணாரா, சீதா தேவி கிட்டக்க போய் உன்கிட்டக்க அர்த்த சாமத்தில் சந்தோஷமாக ராமன் இருக்கும்போது என்னுடைய நிலைமையை நீ எடுத்து சொல்லி என்னுடைய துயர் தீர்க்க மாட்டாயா, நனு மணி செப்பவே சீத்தம்மான்னு பாடினார். அதனால் இது கூட என்ன சொல்றார், ஏழையோட குறைகளை நீ எடுத்து சொல்லணும்னு வறுமையில வாடின புலவர் நெல்லையில கோவிலுக்கு போறாராம். அவர் என்ன பண்றாரா, நேராக அம்மா சன்னதிக்கு போறாரா. அம்பாளோட சன்னதிக்கு போய் என்னோட வேதனைகளையெல்லாம் தீர்க்கும்படி நீ தான் சுவாமி கிட்டக்க ரெக்கமெண்டேஷன் சொல்லணுங்கிறாராம். அது எப்படி சொல்லணும் அப்படிங்கிற, அத்த ஜாமத்துல அம்சதூளிகா மஞ்சத்தின் மேல அமர்ந்து உன்னிடம் கொஞ்சி பேசி உன்னை சந்தோஷப்படுத்தும் போது இந்த ஏழையோட குறைகளையெல்லாம் நீ எடுத்து சொன்னால் அது எனக்கு நிச்சயமாக நிறைவேறும் அம்மா. ஆய்முத்து பந்தலில் மெல்லனை மீது உன் அருகிருந்து நீ முத்தம் தா என அவர் கொஞ்சும் வேளையில் நித்த நித்தம் வேய் முத்தரோடு என் குறைகளெல்லாம் மெல்ல மெல்ல சொன்னால் வாய் முத்தம் சிந்தி விடுமோ நெல்வேலிய வடிவன்னையேன்னு அம்பாள் கிட்டக்க ஒருத்தனோட பிரார்த்தனையை சொல்றார். அத மாதிரி அன்போட கணவன் வந்து ஆறா காதல் கொண்ட மனையாளை எப்படி நேசிப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான் சொல்றார். மணிவாசகர் கூட என்ன சொல்றார், தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி பெண்பான் உகந்திலினேன் பேதா இருநிலத்தோர் விண்பால் யோகு எய்து வீடுவர்கான் சாழலோ அப்படின்னு சொல்லிட்டு சாழல் இதுல அழகா சொல்றார் திருவாசகத்துல மணிவாசகர். இல்லற இன்பத்தை இறைவன் அனுபவித்து காட்டலைன்னா உலகத்துல அனைவருமே யோகிகளாக மாறிடுவா. அதனால தான் நம்ம இன்பம் உறுவதற்காக அவன் இன்பமுற்றவர் போல் நமக்கு நடித்து காட்டுகிறான்னு சொல்றார் இதுல. அப்போ சிவபெருமான் சுந்தரியோட, சுந்தரனான சிவபெருமான் சுந்தரியான abirami யோட அந்தரங்கத்தில் நடந்த ஊடல் நிகழ்ச்சியில சொல்றாருன்னா இவருக்கு எப்படி தெரியும் abirami பட்டருக்கு? அது யாருக்குமே தெரியாததான இருக்கக்கூடியது. இவர் எப்படி சொல்றாருன்னா, இவர் ஒரு குழந்தையாக இருந்ததுனால கணவனும் மனைவியும் ஏகாந்தமாக இருக்கும்போது அரியா குழந்தை அது அப்படி இருந்தாலும் abirami பற்ற, அதனால அது தனியா இருக்காது அந்த குழந்தை. அப்படி abirami பற்று இருந்ததுனால அந்த abirami பற்றால இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்றார். அதனால அம்பாளோட திருவடிகளை சிவபெருமான் வந்து வருடி விடுறாராம். அப்போ அவர் கையில இருந்த தீ வந்து அம்பாளை சுடலையா அப்படிங்கிறா. அவர் கையில தீ எப்படி வந்தது? தாருகாவனத்துல முனிவர்கள் எல்லாம் ஒரு வேள்வி பண்ற ஆபிச்சார பூதத்தை ஏவி விட்டு அந்த அக்னியினால சிவபெருமானை அழிக்கணும்னு அவர்கிட்ட அதை ஏவி விடுறார். சிவபெருமான் என்ன சொல்றார், அந்த அக்னி என்ன பண்றார், தன்னுடைய கரத்துல வாங்கி அடக்கின்றார். கங்கை ஆணவத்தோட ஆகாயத்திலேருந்து குதிச்சு அதை தன்னோட சரசல வாங்கிட்டார். இதெல்லாம் வந்து அம்பா சிவபெருமான் கிட்டக்க கையில அக்னி இருக்கு, தலையில கங்கை இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்ற, சிவபெருமான் அன்னை ஊடல் கொண்டாராம். இயற்பகை நாயனாரோடு மனைவிய சிவபெருமான் கேட்ட போது அவர் கொடுத்துட்டாராம். இதை கேட்டோன்னா அம்பாளுக்கு கோபம் வந்துருத்தா, சிவபெருமான்கிட்ட ஊடல் கொண்டாராம். சிவபெருமான் வந்து அம்பாளோட ஊடலை தணிக்கிறதுக்காண்டி அவளுடைய ஊடலை தீர்ப்பதற்காக அம்பாளுடைய அடிமலர்களை எல்லாம் தன்னுடைய கரத்தினால வருடினாராம். இதைத்தான் இவர் சொல்றார். அப்போ அந்த சமயத்துல சிவபெருமான் கையில் இருந்த அக்னி அம்பாளை சுடலையா, சிரசில் இருந்த கங்கையை அம்பாள் அறியவில்லையா, அக்னி கங்கையும் எங்கே மறைந்தது அப்படின்னா அதைத்தான் சொல்றார், சுடவில்லைன்னு சொல்றார். ஏன்னா தார்காவனத்து முனிவர்கள் ஏவிய தீயை வந்து இறைவன் கையில வச்சிருக்கும் போதே அதுவே அவரை சுடலையே. அப்ப அதனால்தான் அவர் கையில வச்சுட்டு இருக்காரு. அப்படி அப்படி அவரையே சுடாத தீ எப்படி அம்பாள் சுடும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அப்புறம் வந்து கடல்ல கட்டி போட்டா கல் வந்து முதக்கக்கூடிய தன்மையா அது உள்ள அமிழ்ந்து போகும். ஆனாலும் அது மிதந்ததான். எதனால அப்படின்னா நீரில் மூழ்கும் தன்மை படைத்த கல்லை என்ன பண்றாரா, பார்ப்பவர் கண்களுக்கு அது கல்லாக காட்சி தந்தது. ஆனால் சுவாமி என்ன பண்ணாரா, அப்பரை கையில கல்லுல கட்டினோன்னா அதனுள் இருக்கிற கடினத்தன்மையை இல்லாமல் செய்து விட்டாராம். அதனால தான் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேங்கும் போது சுவாமி எல்லாம் இது பண்றாரு, அவருக்கு முடியாதது எது? அப்போ நெருப்பு, அம்பாளே ஒரு உதிக்கின்ற செங்கதிராக இருக்கக்கூடியவள். அப்போ அவளை நெருப்பாக இருக்கும்போது அது நெருப்பு சுடுமா? சுடாது. சீதா பிராட்டியை என்ன பண்ணினார் ராமபிரான், அப்படியே நெருப்புல இது பண்ணி அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார். நெருப்பு சுட்டல அம்பாளுக்கு, சுடலை. அதே தான் நெருப்பை நெருப்பு சுடாது. அதனால அம்பாள் அப்படி இருக்கின்றவள். இப்ப தகிக்கின்ற நெருப்பு அவளை ஒண்ணுமே செய்யாது. அதனால அது அவளை கையில் இருந்த அக்னி சுடலையா அவள் வருடும் போது. அதே போல கங்கையும் கூட அது வந்து மறையிலே இறைவனே திருவடி தாழ்த்தி அவர் வணங்கும் போது அந்த கங்கை என்ன பண்ணித்தான், அதுவும் தன்னுடைய தலையை தாழ்த்தி வணங்கிட்டான். ஏன்னா கங்கை வந்து பார்வதி தேவிக்கு வந்து சகோதரி. ஏன்னா இமவானோட புத்திரி, இமயமலையிலேருந்து உதிச்சு வருது இல்லையா, அதனால இமவானோட புத்திரி அதுவும் அம்பாளும் இமவானுடைய புத்திரி. அதனால தான் அப்புறம் கங்கை என்ன பண்ணோம், அங்கே போய் நதியில குளிச்சாச்சுன்னா எல்லாருடைய பாவத்தையும் போக்கக்கூடியது. அப்ப ஏற்பட்ட சிறந்த சேவை செய்பவள். அதனால அம்பாள் வந்து இமவான் என்ன கேட்டார், எனக்கு பெண்ணு வேணும்னு கேட்டோன்னே அந்த கங்கை நதி தான் ஆயிரம் இதழ் தாமரையில கொண்டு வந்து அந்த குழந்தைய கொடுத்தா. அதனால தான் கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும்னு கங்கை தவறு செய்தால் கூட அம்பாள் அதை மன்னித்து விட்டாள் அப்படின்னா. அதனால கறந்தது எங்கே இல்லோட கறந்தது அங்கேன்னு சொல்லி அது எங்கேயும் மறையல, அங்கேயே அடங்கி இருந்தது அப்படின்னு இவர் சொல்றார் அவர் வந்துட்டு. அதனால அம்பாள் எப்படி தாபத்ரயாக்கி சந்தப்த சமாக்லாதன சந்திரிகா, ஆணவ மலம் அடிபணிந்தாரை விட்டு அகன்று விடும் அப்படிங்கிறதுனால கங்கை கூட அப்படியே அடிபணிந்தது அப்படின்னு அதை தான் சொல்றார். மெய் வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புக அறியா மட பூங்குயிலே அப்படின்னு மெய்யடியார்கள் உள்ளம் தவிர பொய்யடியார்கள் உள்ளத்தில் வாசம் செய்யாத பூங்குயிலாக இருக்கக்கூடியவளாம். அதனால தான் மெய்யடியார் யார், abirami பட்டர், அவருக்கு இந்த அதிரகசியமான இந்த நிகழ்வுகளை எல்லாம் அவருக்கு தெரிய வைத்து அது மூலமா நமக்கு சொல்ல வைத்தாளாம். நம்மளுடைய எல்லாருடைய உள்ளங்களிலும் இறைவன் இருக்கின்றார். அதனால தான் உலக இயக்கமே நடக்கின்றது. ஆனாலும் அவள் வந்து விருப்பத்தோடு நம்ம மனசுக்குள்ள அமர்ந்திருக்கும்படி நம்ம எப்படி பண்ணணும், நம்ம உள்ளத்தை தூய்மையா வச்சுக்கணும். நம்ம இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டஸ்ட் இருந்தால் கூட நம்ம சுற்றி சுற்றி ஒரு பட்டுப்புடவை கட்டின்னு கல்யாணத்துக்கு போனால் சேர்ல தூசி இருக்கா, அங்கே உட்காரலாமா, இங்கே ஆகிடுமா, அங்கே ஆகிடுமா, எத்தனை தூசி இருந்தால் உட்காராமையே கூட கழிச்சிருவோம். அப்போது அந்த மாதிரி இருக்கிற இது போது அழுக்கு இருந்தால் நம்மளே இது பண்ணால் நம்ம அழுக்கான இதயத்தை வச்சுட்டு அம்பாள் உள்ளே வந்து இருப்பாளா? அப்போ தீய குணங்கள் நிறைந்த இடத்தில் இறைவன் விரும்பி இருப்பது இல்லை. அதனால தீய குணங்கள், அந்த தீய குணங்களுக்கெல்லாம் காரணம் என்ன? பொய், தலைமையானது பொய். பொய் வந்து சொல்லவே கூடாது. பலர் வந்து பொய் பேசுவதிலே ஆனால் பெய்விக்கிறார்கள்னு ஔவையார் ஆத்தி சொல்லிட சித்திரம் பேசேங்கிறார். பொய்யை அழகுபடுத்தி உண்மை போல் பேசாதேன்னு சொல்றார், சித்திரம் பேசேல்னு. அப்படி பேசினா உயிரற்ற உருவமுள்ள ஓவியத்திற்கு நீ சமமானவள் என்று பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கையை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்து உண்கை சீச்சி வயிறு வளர்க்கைக்கு மானம் அழியாது உயிர் விடுகை சால ஊரும்னு ஆத்தி சொல்லிட்டு சொல்லுவார். அப்படி பொய் பேசி இவரே சொல்லியிருக்கார் எத்தனை இதுல என்ன அப்படி போய் விட்டுறாதே, இந்த உலகத்துல உள்ள நல்ல கெட்டவர்கள்ட்டெல்லாம் போய் நீ நல்லவங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னை போய் நீ வாழ வச்சு கை ஏந்தி வாழ வைக்காதே, அதை விட உயிர் விடுவது மேல்னு சொல்லியிருக்கார் இவரே. அது மாதிரி குரல்ல கூட மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. எப்படி யார் பொய் பேசாமல் உண்மை பேசும்போது அவன் அந்த தானமும் தவமும் செய்வாரை காட்டிலும் அவன் தலை சிறந்தவன் வள்ளுவர் சொல்றார். எப்படி ஹரிச்சந்திரன் வந்து பதி இழந்தனம், பாலனை இழந்தனம், நிதி இழந்தனம், நிலை இழந்தனம், இனி நமக்குள்ள கதி இழக்கினும் கட்டுரை இழக்கிலேன்னு சொன்னார். அதை பார்த்த மகாத்மா காந்தியும் பொய் சொல்லாம இருந்தார்.
100 பசுவை கொன்ற பாவம் வந்து ஒரு அந்தணனை கொல்வதால வருமா? 100 அந்தணனை கொன்ற பாவம் ஒரு பெண்ணை கொல்வதால் வருமா? 100 பெண்ணை கொன்ற பாவம் ஒரு குழந்தையை கொல்வதால் வரும். 100 குழந்தையை கொன்ற பாவம் ஒரே ஒரு பொய் சொல்வதால் வரும்னு நீதி வெண்பா சொல்றது. அதனால நீதி ஆனிரை அந்தணர் அன்பாம் குழந்தை வதைமா நந்தரும் பிசித வார்த்தை இவை மேனிரையே கூடி வரும் பாவம் குறையாது ஒவ்வொன்றுக்கு 100 அதிகம் என்றே நுவல் நீதி வெண்பால் சொல்லப்பட்டுள்ளது. பொய் சொல்லாம நம்ம இந்த உலகத்துல இப்ப இருக்கிற உலகத்துல வாழ முடியுமா அப்படின்னா பொய் சொல்லாமல் இருந்தாலே அதுவே உயர்வை தரும் அப்படிங்கிறார். ஒரு கதை, சின்ன கதை இதுக்கு. ஒரு திருடன் வந்து ஒரு சொற்பொழிவு கேட்குறானா, அவனுடைய தொழில் ஆனால் திருடுறதுதான். ஒரு பக்தி சொற்பொழிவு கேட்குறான். அப்போ பொய் சொல்வது மகா பாவம்னு சொன்னோன்னே அதுலேருந்து அவன் திருந்திடுறானா, பொய் சொல்லாமல் உண்மையே சொல்றதுன்னு இருக்கானா. ராஜா, அந்த ஊரில் உள்ள ராஜா வந்து ஒரு நாளைக்கு ராத்திரிக்கு மாறு வேஷத்துல நகர காவல் விடுதி வந்துட்டு இருக்கானாம் நகர சோதனைக்கு. அப்போ இந்த திருடன் வந்து இப்படி வரானா அரண்மனை கிட்டக்க, எங்கே இங்கே வந்தேன்னு இந்த அரண்மனையில் நான் திருட போறேங்கிறா. ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போய்டுறது. என்னடா இது, ஒரு திருடன் வந்து இந்த அரண்மனைக்கு திருட வந்தேன்னா உனக்கு வழியெல்லாம் தெரியுமா, அரண்மனையில நீ திருடிடுவியா அப்படிங்கிறா. எனக்கு அதெல்லாம் தெரியாது, உள்ளே போய் தான் பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிறா. இல்லை எனக்கு இந்த அரண்மனை பற்றி நல்லா தெரியும், நான் உனக்கு சொல்லித்தரேன்ட்டு எப்படி திருடணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்தோன்னா அவன் அதே வழியில போய் திருடிட்டு வரானான். அப்போ அந்த திருடும் போது என்ன பண்ணுறானா, சரி திருடுறதுக்கு நான் வழி சொல்லி கொடுத்தேன், எனக்கு என்ன தருவேன்னு ராஜா கேட்டபோது நான் என்ன திருடுறேனோ அதில் சரி பாதி உங்களுக்குன்னு சொல்லிடுறானா. அதுபடியே என்ன பண்ணுறானா, உள்ளே போய் அரண்மனைக்குள்ளே போகிறானா. அந்த வழியில போய் அழகாக எல்லாத்தையும் ஒரு பெட்டிக்குள்ளே 3 வைர மோதிரம் இருக்கான். உடனே 2 மட்டும் எடுத்துட்டு ஒன்றை பெட்டிக்குள்ளே வச்சுட்டு வந்துடுறானா. 2 எடுத்துட்டு வந்தா, ஏன்னா 3 எடுத்தால் பாதி கொடுக்க முடியாதுங்கிறதுனால அந்த திருடன் ஏன்னா உண்மையாக பேசுவேன்னு ஒரு இது பண்ணிட்டு இருக்கானே, 2 எடுத்துட்டு வந்து இந்த 2 3 இருந்தது ஒன்றை வச்சுட்டு 2 எடுத்துட்டு வந்துட்டு உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துட்டு எல்லாத்தையும் பங்கு போட்டு கொடுத்தானாம். அப்புறம் ராஜா வாங்கிட்டு அவர் பாட்டு, அவர் ராஜாங்கிறது அவனுக்கு தெரியாது, இவர் அவன் பாட்டு அவன் போயிட்டான். ராஜா அரண்மனைக்கு வந்துட்டார். அடுத்த நாள் அரண்மனையில் திருடு போயிருக்குங்கிறது தெரியறது. உடனே சபையை கூட்டுறார். சரி மந்திரிகிட்ட சொல்கிறார், நீ போய் என்ன ஏது என்ன விவரம் எப்படிலாம் திருடு போயிருக்கு எல்லாம் பார்த்துட்டு வா அப்படின்னு. கஜானா போய் பார்த்துட்டு வான்னு. அவர் ஒன்னொன்னையாக திறந்து பார்க்கும்போது ஒரு பெட்டியில் இந்த ஒரு வைர மோதிரம் இருக்கிறத பார்த்தோன்னே இந்த மந்திரி என்ன பண்ணுறான், சரி திருடன் திருடின்னு போயிட்டான்னு சொல்லிடுவோன்னு அந்த ஒரு வைர மோதிரத்தை எடுத்து தான் வச்சுட்டுறார். வச்சுட்டுட்டு ராஜாட்ட வந்து சொல்கிறார், எல்லாம் வைர மோதிரம் 3 வைர மோதிரம் இருந்தது, எல்லாம் திருட்டு போயிருக்கு, எல்லாம் திருட்டு போயிருக்குன்னு. அப்படியா, உடனே இந்த திருடனை பிடிச்சின்னு வாங்கன்னு சொல்லிட்டு திருடனை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வரானாம். அரண்மனை கூட்டின்னு வந்து திருடன்ட்ட கேட்டோன்னா, இல்லை நான் 2 மோதிரம் தான் திருடினேன், ஒன்றை வந்து எனக்கு வழி சொல்லி கொடுத்தான் அவனுக்கு கொடுத்துட்டேன், ஒன்று நான் வச்சுட்டு இருக்கேன், இந்த எங்கிட்ட இருக்கிற மோதிரம்னு கொடுத்தானாம். அப்போ இன்னொரு மோதிரம் எங்கன்னு மந்திரி அவர் உண்மைதான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் ராஜாவுக்கு உடனே மந்திரியை சோதனை பண்ண சொன்னால் அவர்கிட்ட ஒரு மோதிரம் இருக்கான்.
அப்போ அந்த மோதிரம் திருடிட்டு அவர் இல்லைன்னு சொல்லியிருக்கார், பொய் சொல்றார். உடனே ராஜா என்ன பண்ணினாரா, இந்த பொய் சொன்ன மந்திரியை இது பண்ணிட்டு உண்மை சொன்ன திருடனை தூக்கி முதல் மந்திரியா ஆக்கிடுறாராம். அதாவது இந்த பொய்மை சொன்ன எப்படி அவனுக்கு வாழ்வு மந்திரி பதவியிலேருந்து இறக்கிடுத்தோம், ஆனாலும் திருடன் தான் எனக்கு திருடுறதை தவிர்த்து வேற தொழில் தெரியாதுன்னு உண்மையை சொன்ன அந்த திருடனுக்கு உண்மையை சொன்னதுனால மந்திரி பதவியே கிடைச்சது. அப்போ எப்ப ஏற்பட்ட உண்மை சொல்வதனால எந்த இதுக்கு அம்பாள் வந்து கொண்டு வைக்கிறா. அப்போ பொய் சொல்லாமல் வாழ்வதுதான் நல்லது. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்றுன்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்வார். அதனால பொய் பேசுதல்ங்கிறது கொடிய பாவம். அப்படி பொய் பேசுபவருடைய நெஞ்சத்துல அம்பாள் நெருப்புக்கு நடுவுல அகப்பட்டு கொண்ட சிற்றெரும்பு மாதிரி அப்படியே துடித்து கொண்டிருப்பாள்னு சொல்றார். பொய்யே பேசாத மெய்யன்பர்கள் நெஞ்சத்துல மாடத்துல வாழும் பூங்குயிலாக காட்சி தளிப்பாள், களிப்புடன் இருப்பாள்ங்கிறது. மெய் வந்த நெஞ்சினல்லால் ஒரு காலும் விரகத்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மட பூங்குயிலேன்னு சொல்ற. அன்னை மீனாட்சி கல்யாணத்தும் போது சிவபெருமான் தன்னுடைய என்ன உண்மை நிலையோ அதை சொல்லி திருவிளையாடல் புராணம் சொல்றது, அதுதான் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு. அப்ப திருமணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், அதுல பொய் சொல்லக்கூடாது. மருத்துவரிடமும் மனம் பேசும் போதும் பொய் என்பது அறவே கூடாதுங்கிறார். abirami யை பத்தி அகஸ்தியர் என்ன பாடுறாருன்னா, ஒரு மாத வார பாடல், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பாடல் பாடியிருக்கார். கைத்தும் கருத்தும் ஒருக்கும் கசடரை கால் பணிந்து பொய் துன்ப மேனியை போற்றுகின்றீர், இருள் போக உள்ளே வைத்தால் வரம் தருவாள் எங்கள் தாய் என்று வாக்குரைத்தேன், தை திங்கள் வந்து எண்ணம் ஈடேற்ற வேண்டும் தயாநிதியேன்னு சொன்னார். அதனால உள்ளத்தை எப்படி வச்சுக்கணும்னு சொல்றாருன்னா, சாந்தமா அந்த பசுவோட சாணத்தினால உள்ளத்தை மெழுகி அன்பு அப்படிங்கிற சந்தனத்தை அதுல தெளித்து அறிவு என்ற விளக்கேற்றி உண்மை என்ற தூபம் கமழ வைத்தால் அந்த உள்ளத்தை விட்டு abirami ஒருபோதும் நீங்க மாட்டாள், அகலாமல் வீற்றிருப்பாள்னு abirami பட்டர் இந்த பாடல் மூலமாக. அதுதான் பொய் பொய் கலா வந்து வேண்டாம்னு சொல்வார். அது வந்துட்டு நெஞ்சில வஞ்சனை வைத்துண்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். அப்படி உறவு கலவாமை வேண்டும்னு உள்ள பொய் வெளியில அப்படியே வெளியில அம்பட்டும் வேஷம், உள்ள அம்பட்டும் இவளை எப்படிடா கமுக்கிறதுன்ட்டு அது மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவாளோட அந்த உறவு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நெஞ்சுக்குள்ள abirami வாரவே வரவே மாட்டா அப்படிங்கிறார். இருக்கவே விரும்ப மாட்டா. பொய் அறியா நெஞ்சில், பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே, அப்படியே புகவே மாட்டான்னு உறுதிப்பட சொல்றார். அதனால உண்மை பேசி abirami யை நம்ம உள்ளத்துக்குள்ள வாழ வேங்கோ, அவள் இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நமக்கு abirami பற்றி எடுத்து சொல்றார் இதன் மூலமாக. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. abirami அன்னைக்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.